வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, இது யாரும் செஞ்சு காமிச்சிருக்க மாட்டா, இருந்தாலும் தெரியாதவா தெரிஞ்சுக்கட்டும், வேஸ்ட் பண்ண வேண்டாமேங்கிறதுக்காக சொல்றேன். நேற்று மிச்சம் இந்த பழைய சாம்பார் இது. இந்த சாம்பாரை எப்படி டேஸ்டியா ஆக்கி சாப்பிடலாம், இப்படியே விட்டுக்காம எப்படி வெறும் சுட வச்சு சாப்பிடாம எப்படி சாப்பிடலாங்கிறத காட்டுறேன். இதுல நல்லெண்ணெயை விட்டுண்டு கடுகு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வெங்காயம் மட்டும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், குழம்புக்கு தகுந்தாப்புல பெரிய வெங்காயத்தை போட்டு ரெண்டு உப்பை போட்டு வதக்கிண்டாச்சு. இந்த வெங்காயத்துக்கு வேண்டிய உப்பு ரெண்டு போட்டு வதக்கியாச்சு. நான் வந்து இப்போ வெங்காயம் வதங்கி எடுத்து இப்போ இந்த பழைய சாம்பாரை நான் இதில் விட்டு நல்லா கொதிக்க விட போறேன். இது சுண்ட குழம்புன்னு பேர். இது இந்த திருவாதிரை குழம்பு, இந்த பொங்கலுக்கு சங்கராந்திக்கு வைக்கிற குழம்பெல்லாம் மிஞ்சி போயிடுச்சுன்னா எல்லா ராத்துலையும் இந்த மாதிரி தான் பண்ணுவா. பண்ணிட்டு இது நான் இந்த மாதிரி பண்ணி நல்லெண்ணெயை விட்டு நல்லா கொதிக்க விட்டு, அதெல்லாம் விரதம் இல்லாத அன்னைக்குன்னா பெரியவாளும் போட்டுப்பா, இல்லை பிடிக்காதவா வேண்டாம்னு விட்டுருவா, குழந்தையெல்லாம் போட்டுப்பா. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். இது நல்லா வந்து சுண்ட விடணும். சுண்ட விட்டு வச்சுட்டோம்னா இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். முதல் நாள் வச்ச சாம்பாரை விட இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதுக்கு ஒரு பொடி ஒன்று இருக்குது. இது கடலைப்பருப்பு, மல்லி, மிளகா வத்தல், ஒரு அஞ்சாறு மிளகா வத்தல், ஒரு கைப்பிடி அளவுக்கு தனியா, ஒரு அரை கைப்பிடி கடலைப்பருப்பு, இது மட்டும் போதும். சில பேர் மிளகு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு அரைக்கணும்னு அரைக்கலாம். ஆனால் நான் சாதாரணமாக தான் தடவை அரைச்சிருக்கேன். இந்த பொடியை வந்து இதில் இந்த குழம்புக்கு தேவையான அளவு போடணும். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும், அவ்வளோதான். போட்டு நிறுத்திட்டேன். இது நல்லா சுண்டி துகையல் மாரி வந்துடும். வந்த உடனே எடுத்து வச்சுட்டேன்னா அது நல்லா இருக்கும். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெயை விட்டுடணும். வேறு தேங்காய் எண்ணெய்லாம் விடக்கூடாது, டேஸ்ட் போயிடும். இது வந்து ரொம்ப நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். இன்னும் பழைய குழம்பெல்லாம் சுட வச்சு காமிச்சுட்டு இருக்கோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. வேஸ்ட் பண்ண வேண்டாம். சமைச்சு சாமான் வைக்கிற விலைவாசியில் விரதம் இல்லாத அன்னைக்கு இந்தமாரி மிச்சம் இருந்ததுன்னா இந்தமாரி செஞ்சு சாப்பிட்லாம். மோஸ்ட்லி மிச்சம் மீறாமல் சமைச்சு சாப்பிடுங்க, அதுதான் நல்லது உடம்புக்கு. போதும், இந்த அளவுக்கு கொதிச்சது போதும், எடுத்துடலான்னா எடுக்கலாம். இல்லை இன்னும் நல்லா நல்லா புகையில மாதிரி வரணும், அந்த அளவுக்கு கொதிக்க விடணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு கொதிக்க விடலாம். ரொம்ப மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுத்து, போதும் அந்த பதம், இது போதும். இதை நான் வந்து சர்விங் டிஷ்க்கு மாற்றிடுறேன். இப்போ நம்ம வந்து பழைய குழம்புல வச்ச சுண்ட குழம்பு ரெடி. Okay, thank you.